ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian freedom struggle in Tamil Nadu. ஓகேவா? இது வந்து கா வெங்கடேசன் அவர்களோட புக்லேருந்து தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே நம்மளோட சிலபஸில் கவர் ஆகுது. ஸோ அதனால் பார்க்கலாம். காங்கிரஸ் இந்தியாவின் பழம்பெரும் அமைப்பாகும். காங்கிரஸ் வந்து இந்தியாவில் மிக பழம்பெரிய ஒரு அமைப்பு. இது உண்மையிலேயே ஒரு தேசிய நிறுவனம். காங்கிரஸ் ஒரு குறிப்பிட்ட வகுப்பாரையோ அல்லது ஒரு சாராரின் நலன்களையோ காப்பதற்காக ஏற்பட்டதல்ல அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. இந்த காந்தி சொன்னனால இந்த கூற்று ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. காங்கிரஸ் தான் இந்தியாவோட பழம்பெரிய அமைப்பு. அது வந்து உண்மையிலேயே ஒரு தேசிய நிறுவனம். காங்கிரஸ் ஒரு குறிப்பிட்ட வகுப்பாருக்கோ இல்லை ஒரு சாராரின் நலன்களையோ காப்பதற்கோ ஏற்பட்டதல்ல அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயல்பான தோற்றம். இதில் வந்து நான் எல்லாத்துலேயுமே வந்து ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஈஸியாக படிச்சிடலாம். அன்னை இந்தியா இயல்பாக ஈன்றெடுத்த தேசிய குழந்தையே காங்கிரஸ் ஆகும். சும்மா ஒரு கூற்று மாதிரி சொல்கிறாங்க. அன்னையா இந்தியா வந்து ஈன்றெடுத்த ஒரு தேசிய குழந்தை தான் வந்து காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கூற்றுகள் நிறையா இருக்கும். டாபரின் பிரபு பங்கு. டாபரின் பிரபுவோட பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தோன்றுவதற்கு இந்திய வைசிராய் டாஃபரின் பிரபு 1884 to 88 வே காரணகர்த்தா என்று லாலா லஜபதி ராய் கருதினார். காங்கிரஸ் தோன்றுவதற்கு இந்த டஃப்ரின் பிரபு அப்படின்ற ஒரு பர்சன் தான் வந்து காரணகர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு லாலா லஜபதி ராய் வந்து கருதுகிறார். காங்கிரஸ் கருத்து அவரது கருத்து குழந்தை. காங்கிரஸ் வந்து அவரோட கருத்தோட குழந்தை என்றும் அவரே காங்கிரஸின் ஞான குழந்தை. காங்கிரஸோட ஞான குழந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா யாரை போடணும்னா டஃப்ரின் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹியூமின் பங்கு. முதல் தலைவரான WC Banerjee வந்து காங்கிரஸோட முதல் தலைவர் யாருன்னு நமக்கு தெரியும், WC Banerjee. அவர் வந்து ஹியூமை வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸின் தந்தை. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் காங்கிரஸின் ஞான குழந்தை அப்படின்னா டஃப்ரின் பிரபு. அதே வந்து காங்கிரஸின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவோம்னா ஏஓ ஹியூம் அவர்களை சொல்லுவோம். இப்படி சொன்னவர் யார் அப்படின்னா முதல் மாநாட்டுக்கு தலைவராக இருந்த WC Banerjee அவர்கள் தான் ஏஓ ஹியூமை சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ய படையெடுப்புக்கு பயம். இதில் ஒன்றும் கிடையாது. ரஷ்ய படையெடுப்புக்கு எதிராக இந்தியாவில் தொண்டர் படை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ரஷ்ய படையெடுப்புக்கு எதிராக இந்தியாவில் வந்து தொண்டர் படை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இது வந்து நான் ஒன்லைனர் மாதிரி சொல்கிறேன், ஏன்னா ப்ரிலிம்ஸ்க்கு இது போதும். ஸோ மெயின்ஸ் வரும்போது மெயின்ஸ் செக்ஷன் பார்க்கலாம்.
பிரம்மஞான சபையின் பங்கு. ஓகேவா? இந்திய தேசிய காங்கிரஸ் தோன்றுவதற்கு வந்து பிரம்மஞான சபை தான் பெரிய காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வாதிக்கப்படுகிறது. இச்சபை இந்தியாவில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பிரதிநிதிகளை ஒன்று கூடி நாட்டின் பொது பிரச்சனையை விவாதித்தது என்பது ஐயமில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் 1884 டிசம்பர் மாதம் சென்னையில் ரகுநாதராவின் இல்லத்தில் அத்தகைய ஒரு கூட்டம் நடைபெற்றது. ஆக்சுவலி நமக்கு தெரியும், 1884 வந்து தியோசபிக்கல் சொசைட்டியோட ஒரு கூட்டம் நடந்திருக்கும் ரகுநாதராவ் இல்லத்தில். அங்கே தான் வந்து கூடி பேசி இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. பிரம்மஞான சபையின் விளைவே காங்கிரஸ் என்று வாதிட்டார். பிரம்மஞான சபையோட விளைவு தான் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாதிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து இந்த மாதிரி ஒரு கூற்று மாதிரி சொல்லியிருக்காங்க. பேராசிரியர் கு ராஜையனும் ரகுநாத ராவ் இல்லத்தில் நடந்த கூட்டமே தேசிய காங்கிரஸை தோற்றுவிக்க காரணம் வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியதாக கருதினார். யாரு? கு ராஜையன் அப்படின்ற ஒரு பர்சனும் ரகுநாதராவ் வீட்டு இல்லத்தில் நடந்த கூட்டம் தான் தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து மதிப்பீடு. மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வரலாற்றை எழுதிய பி. பட்டாபி சீதாராமையா காங்கிரஸின் தோற்றம் ஒரு மர்மமாகவே உள்ளது என்று எழுதியுள்ளார். பட்டாபி சீதாராமையா வந்து காங்கிரஸோட வரலாறை எழுதியிருக்காரு. அவரே என்ன சொல்கிறாருன்னா காங்கிரஸோட தோற்றம் ஒரு மர்மமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்றம் சொல்கிறார். இதெல்லாம் வந்து யார் யார் எப்படி எப்படி தோன்றுச்சு அப்படின்னு சொல்கிறது தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸின் முதல் கூட்டம் எப்போ நடந்திருக்கும்? 1885. காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸை முன்னாடி எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது இந்திய தேசிய யூனியன் அப்படின்ற பெயரில் இருக்கும். அப்படி இருந்த பேரை தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தான் இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருப்பார். முதல் கூட்டம் எப்போ? 1885 டிசம்பர் 28 வந்து பம்பாயில் நடந்திருக்கும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரி அந்த இடத்துல வந்து நடந்திருக்கும். துவங்கப்பட்டது. கல்கத்தாவில் பிரபல வழக்கறிஞராக இருந்தவர் தான் WC Banerjee. அவர் தான் காங்கிரஸோட முதல் தலைவராக ஒரு மனதோடு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆலன் ஆக்டோ ஹியூம் அதன் பொதுச் செயலாளராக, ஏஓ ஹியூம் வந்து பொதுச் செயலாளராக வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. அப்பப்பதவியில் அவர் 1906 வரை நீடித்தார். அவர் வந்து அந்த பதவியில் எவ்வளோன்னா 1906 வரைக்குமே நீடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முதல் கூட்டத்தில் ஆங்கில தேர்ச்சி பெற்ற 72 நேர்மையான விசுவாசமுள்ள அக்கறையுள்ள இந்திய பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். தேசப்பற்று மிக்க இந்தியர்கள் முதல் மகாசபை இது அப்படின்னு சொல்லி சும்மா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு அந்த அளவுக்கு தேவையான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நிமிஷம். நெக்ஸ்ட் வந்து காங்கிரஸ் உறுப்பினரிடையே நட்புறவை ஏற்படுத்துதல். இதோட நோக்கம் காங்கிரஸ் உறுப்பினர்கிட்ட நட்புறவை ஏற்படுத்தணும், தேசிய உணர்ச்சியை வந்து ஒருங்கிணைக்கணும், இந்தியாவில் முக்கிய பிரச்சனையை பற்றி பேசணும், இந்திய தலைவர்கள் கருத்துக்களை வந்து சேகரிக்கணும், காங்கிரஸோட நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை தீர்மானித்தல் ஆகியவை காங்கிரஸின் குறிக்கோள்களாக இருந்தன. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சர் ஹென்றி காட்டன் மற்றும் சர் வில்லியம் வெட்டர்பன் என்ற இந்திய அரசின் உயர் அதிகாரிகள் காங்கிரஸ் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் முதல் கூட்டத்தில் அந்த 72 பிரதிநிதிகள் சொல்லியிருந்தோம்ல, அவங்க மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கூட சர் வில்லியம் வெட்டர்பன் மற்றும் சர் ஹென்றி காட்டன், அந்த ஹென்றி காட்டனும் வெட்டர்பனும் ரெண்டு பேருமே வந்து முதல் கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. உயர் அதிகாரிகள் அவங்க இரண்டு பேருமே அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்திய காங்கிரஸின் வளர்ச்சி, காங்கிரஸ் எப்படி வளர்ந்தது 1885 டு 1905. காங்கிரஸ் கூட்டங்கள் 1885லேருந்து 1905 வரை காங்கிரஸ் ஆண்டு கூட்டங்கள் இந்தியாவில் முக்கிய நகரங்களில் நடைபெற்றுச்சு. பம்பாயில் வந்து 1885, 89, 1909, கல்கத்தாவில் வந்து 1886, 1890, 1896, 1901, சென்னையில் 1887, 94, 98, 1903 இதெல்லாம் நடந்திருக்கும். எக்ஸ்ட்ரா கூட நடந்திருக்கு. ஸோ அது என்ன இன்னும் எந்த ஆண்டுகளில் நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். 1998, அப்புறம் 1908 கூட நடந்திருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அலகாபாத் 1888, 8 எவ்வளோ அழகாக இருக்குது, அது அப்போ அலகாபாத் 1892, நாக்பூர் 1891, லாகூர் 1893 மற்றும் 1900, பூனா 1895, அம்ரோத் 1897, லக்னோ 1899, அகமதாபாத் 1902, பனாரஸ் 1905 ஆகிய நகரங்களில் காங்கிரஸ் கூடியது. ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் விழாவையொட்டி ஆண்டு 3 அல்லது 4 நாட்கள் வந்து கூட்டம் நடக்கும் எப்பயுமே காங்கிரஸ் கூட்டம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டத்தை எப்படி வந்து எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னா, ஆண்டு தமாஷா, ஆண்டு கொண்டாட்டம், 3 நாள் அதிசயம் என்று விமர்சிக்கப்பட்டது. இந்த ஆண்டு வருஷத்துக்கு வருஷம் வந்து வரணும் ஆண்டு தமாஷா, 3 நாள் அதிசயம் மற்றும் ஆண்டு கொண்டாட்டம் அப்படின்ற பெயர்களை வந்து விமர்சிச்சுக்கிறாங்க. கற்றோர்கள் ஆண்டுதோறும் ஓரிடத்தில் கூடி தங்களிடமிருந்த விலையுயர்ந்த உடைகளை அணிந்து கொண்டு விடுமுறை ஓய்வெடுத்து ஊர் சுற்றி பார்த்து நண்பர்களை கண்டு பேசி விவாதங்கள் பல செய்து உறவினர்களும் நண்பர்களும் பரிசு பொருட்களை வாங்கி கொண்டு தங்கள் ஊர்களுக்கு திரும்பி சென்றனர் என்று யார் சொல்கிறா? லாலா லஜபதி ராய் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அந்த கூற்று நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. படித்தவங்களாம் ஆண்டுதோறும் ஒரு இடத்துல கூடி தங்களிடம் விலை உயர்ந்த உடைகளை அணிந்து கொண்டு விடுமுறை ஓய்வெடுத்து ஊர் சுற்றி பார்த்து நண்பர்களை கண்டு பேசி விவாதங்கள் பல செய்து உறவினர்களும் நண்பர்களும் பரிசு பொருட்களை வாங்கி கொண்டு தங்கள் ஊர்களுக்கு திரும்பி சென்றனர் அப்படின்னு சொல்லிட்டு லாலா லஜபதி ராய் சொல்கிறாங்க. காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டதை பற்றி வர்ணிக்கிறார்.
1901 பார்த்திங்கன்னா கல்கத்தா, 1901 கல்கத்தாவில் நடக்கும். இதில் வந்து காந்தி கலந்துப்பாங்க. காந்தி வந்து 3 நாட்கள் கூடிய பின் தூங்கச் சென்று விடும் அமைப்பே காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். எப்போ சொல்கிறார்? 1901 கல்கத்தா காங்கிரஸ் கலந்துக்கிட்டு அப்புறம் மட்டும் சொல்கிறாரு காந்தி இந்த கூற்று சொல்கிறாரு. 3 நாள் கூடுவாங்க, அப்புறம் கூடிய பின்னர் தூங்க போய் சென்று விடுவான்ற அமைப்பு தான் அந்த காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியும் வர்ணிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து தேசிய அமைப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் உண்மையான தேசிய அமைப்பாக காங்கிரஸ் வந்து ஒரு உண்மையான தேசிய அமைப்பு. ஃபெரோஷா மேத்தா, தாதாபாய் நவ்ரோஜி போன்ற இவங்களாம் வந்து பாரசீகர்கள். பக்ருதீன் தியாப்ஜி அவங்க வந்து முஸ்லீம். WC Banerjee அப்படின்றவங்க கிறிஸ்துவர்கள். காங்கிரஸின் தூண்களாக இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பம்பாய் ராஜதானி கழகம், பூனா சர்வஜனிக் சபா, அடுத்து வந்து சென்னை மகாஜன சபா, இந்திய கழகம் போன்ற பிராந்திய அமைப்புகள் காங்கிரஸோடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்துச்சு அப்படின்றாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் தலைமையெல்லாம் எதுவும் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து காங்கிரஸ் அரசாங்கத்தின் போக்கு, இது இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோ. அரசாங்கத்தோட போக்கு, ஓகேவா? இப்போ வந்து சென்னை கவர்னராக இருந்த கன்னிமரா பிரபுவும் சென்னை காங்கிரஸ் கலந்து கொண்டு பிரதிநிதிகளுக்கு வரவேற்பு அளித்தார். கன்னிமரா பிரபு இருக்கார்ல, அவருமே வந்து சென்னை காங்கிரஸில் வந்து கலந்துக்கிட்டு பிரதிநிதிகளுக்கு வரவேற்பு அளித்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு இப்படி இருக்குமா, வடமேற்கு மாநில லெப்டினன்ட் கவர்னர், வடமேற்கு மாநிலத்தில் லெப்டினன்ட் கவர்னராக இருந்த சர் ஆக்லாண்ட் கோலின் அவர் வந்து காங்கிரஸை அபாயகரமான அமைப்பு என்று நிந்தித்தார். யார் வந்து காங்கிரஸை அபாயகரமான அமைப்பு அப்படின்னு சொன்னது வந்து யார் சொன்னான்னா கோலின், ஆக்லாண்ட் கோல்வின் அவர் வந்து அபாயகரமான அமைப்பு ஆக்லாண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹாமில்டன் காங்கிரஸ்காரர்களை அரசாங்கத்துக்கு எதிராக இரட்டை இயல்பு கொண்டவர் வந்து ஹாமில்டன் என்ன சொல்கிறாருன்னா அரசாங்கத்துக்கு எதிராக இரட்டை இயல்பு கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்காரர்களை குற்றம் சாட்டியிருக்கார். இரட்டை இயல்பு கொண்டவர்கள் அப்படின்னு சொன்னால் ஹாமில்டன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கர்சன் பிரபு காங்கிரஸ் என்ன சொல்கிறாருன்னா, கர்சன் பிரபு வங்க பிரிவினை பண்ணியிருப்பார்ல, அவர் என்ன சொல்கிறாருன்னா தள்ளாடி கொண்டிருக்கும் அசுத்தமான அமைப்பு, தள்ளாடிட்டு இருக்க ஒரு அசுத்தமான அமைப்பு தான் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கர்சன் பிரபு சொல்கிறாரு. கோலின் என்ன சொல்லியிருப்பாருன்னா, கோலின் வந்து என்ன சொல்லியிருப்பாரு, ஒரு நிமிஷம் இருங்கப்பா. அபாயகரமான அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு கோலின் சொல்லியிருப்பார். ஓகேவா? இரட்டை இயல்பு கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அபாயகரமான அமைப்பு தான் ஆக்லாண்ட் கோலின். அரசாங்கத்திற்கு எதிராக இரட்டை இயல்பு கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹாமில்டன் சொல்கிறார். ஓகேவா? ஹாமில்டன் இந்த நேம்லாம் கொஞ்சம் நல்லாவே பார்த்துக்கோங்க, புது நேமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கற்றோரால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்று குறை போடும்போது கற்றவர்கள் இல்லை என்று நினைப்பதை மற்றவர்கள் நாளை நினைப்பர் என்று பதிலடி கொடுத்தார் கோகலே. இது வந்து இந்த கூற்று எங்கே ஸ்டார்ட் ஆகுது. காங்கிரஸ் வந்து கற்றோர்களால் காங்கிரஸ் வந்து படித்தவங்க தான் அதை கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு குறை கூறப்பட்டது. அப்போ அதுக்கு வந்து எதிரில் வந்து யார் சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்றவர்கள் இன்று நினைக்கதை மற்றவர்கள் நாளை நினைப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கோபாலகிருஷ்ண கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலே யார் வந்து அரசியல் குருவாக ஏற்றுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் போடுங்க. நெக்ஸ்ட் காங்கிரஸ் ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் இவர் வந்து 1829 to 1912. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து காங்கிரஸின் தந்தை என்று அழைக்கப்படும் ஆலன் ஆக்டோஹியூம். காங்கிரஸோட தந்தை யாருன்னா ஆலன் ஆக்டோஹியூம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆலன் ஆக்டோஹியூம் வந்து முதியவரோட நம்பிக்கை அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. இந்தியரின் இன்னல்களையும் இடர்பாடுகளையும் பிரிட்டிஷ் அரசாங்கம் புறக்கணிக்கக்கூடாது என்றும் பயமுறுத்திய பேரபாயம் பற்றி எச்சரித்தார். 1883 மார்ச் முதல் தேதி கல்கத்தா பல்கலைக்கழக பட்டதாரிகளுக்கு எழுதிய கடிதம். 1883 மார்ச் 1 வந்து கல்கத்தாவில் இருக்க பட்டதாரிகளுக்கு எழுதிய கடிதத்தில் கடுகு விதை போன்று 50 தன்னலம் கருதாது கல்கத்தாவில் இருக்க பல்கலைக்கழக பட்டதாரிக்கு கடுகு விதை மாதிரி 50 தன்னலமற்ற கருதாத தியாக மனப்பான்மையுடன் இந்தியர்களை கொண்ட அமைப்பை ஏற்படுத்த வேண்டியதை இன்றியமையா வந்து அடிக்கோடிட்டு காட்டுறார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹியூமின் வாழ்க்கை வரலாற்றை யார் எழுதியிருப்பா அப்படின்னா வில்லியம் வெட்டர்பன் அவர்கள் எழுதியிருப்பாங்க. அச்சுறுத்தும் அபாயத்தை தடுப்பதற்காகவே ஹியூம் வந்து காங்கிரஸை தோற்றுவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பார். அச்சுறுத்தும் அபாயத்தை குறைக்கிறதுக்காக மட்டும்தான் ஹியூம் வந்து காங்கிரஸை தோற்றுவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் வெட்டர்பன் அவர்கள் எழுதியிருப்பார். இந்த டாபிக் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you.